அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய சிகிச்சை பெறுமாறு அவசர அறிவுறுத்தல். எரிபொருள் மோசடியினால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு வெளியாகியுள்ள பெயர் பட்டியல். தந்தை ஒருவரின் கொடூர செயல் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட காணொளி. முல்லைத்தீவு வான்பரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய மர்ம பொருட்கள் தொடர்பில் விசாரணை. உலக சந்தையில் சீனி விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கம்பஹாவில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 2 தேரர்கள். இரு தேர்தல்களையும் ரணில் நடத்தியே ஆக வேண்டும் மஹிந்த வலியுறுத்தல். நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் காயங்களுடன் கைது. காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்திய சிகிச்சைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். இந்த நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா முக்கியமாக எலிகளின் சிறுநீரில் உள்ளதால் கால்நடைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளின் மலம் மற்றும் சிறுநீரில் வைரஸ் இருப்பதும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் இலங்கையில் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நோய்க்கிருமி பாக்டீரியாக்களுடன் விலங்குகளின் சிறுநீரில் இணைந்த பின்னர் அது கால்களில் உள்ள காயங்கள் மற்றும் கண்கள் மற்றும் வாயின் சவ்வுகள் வழியாக மனித உடலில் நுழைகிறது. மேலும் பல சமயங்களில் சிகிச்சை பெறாதவர்கள் உயிரிழப்பதாகவும் எலிக்காய்ச்சலுக்கு மருந்துகள் இருப்பதாகவும் முறையான சிகிச்சை பெற்று இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெட்டு காயங்கள் அல்லது வேறு காயங்கள் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் அசுத்தமான நீரில் முகம், வாய் அல்லது மூக்கை கழுவுவதன் மூலமும் பாக்டீரியாவை உட்கொள்ளலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு ராகம வடக்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் உடலியல் நிபுணர் டாக்டர் கோலித ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதிக காய்ச்சலால் கண்கள் சிவத்தல், வயிற்று வலி, இருமல், புள்ளிகள், தசை வலி, தலைமுடியில் வலி போன்ற அறிகுறிகள் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் இவ்வாறான அறிகுறிகள் வந்தால் உடனடியாக வைத்தியரை பார்க்கவும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். பெட்ரோலிய வளக்கூட்டு தாபனத்தின் அசம்பந்த போக்கினால் எரிபொருளுக்கு மக்கள் கூடுதல் தொகையை செலுத்த நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு பிறப்பிக்கப்பட வேண்டிய சுற்று நிரூபம் ஒன்று 8 ஆண்டுகளாக வெளியிடப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொது நிறுவனங்கள் தொடர்பான நாடாளுமன்ற தெரிவுக்குழுவினால் நடத்தப்பட்ட விசாரணைகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு சுற்று நிரூபம் வெளியிடுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக மக்கள் ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு 7 ரூபாய் கூடுதலாக செலுத்த நேரிட்டுள்ளது.
குறிப்பாக எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தரகு பணத்தை கூடுதலாக செலுத்தியமையினால் இவ்வாறு மக்கள் மீது வரிச்சுமை திணிக்கப்பட்டுள்ளது. பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனத்தின் சந்தைப்படுத்தல் பிரிவைச் சேர்ந்தவர்கள் இழைத்த தவறினால் நாட்டு மக்கள் இவ்வாறு எரிபொருளுக்கு கூடுதல் விலை செலுத்த நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையில் இந்த நட்டம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக எரிபொருளுக்காக கூடுதல் சுமையை சுமக்க வேண்டியுள்ளமை தொடர்பில் அதன் சந்தைப்படுத்தல் திணைக்கள அதிகாரிகளே பொறுப்பு என்று குழு குறிப்பிடுகிறது. இதேவேளை இந்த மோசடி தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து 7 நாட்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு குழு பரிந்துரைத்துள்ளது. தனது 4 வயது மகனை கொடூரமாக தாக்கும் காணொலியை வெளிநாட்டில் உள்ள தனது மனைவிக்கு அனுப்பி வைத்த குற்றச்சாட்டில் 26 வயதுடைய தந்தையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊவா பரணகம போலீசார் தெரிவித்துள்ளனர். ஊவா பரணகம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கம்பகா தோட்டத்தில் வைத்து நேற்று மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா தோட்டம் மேல் பிரிவு உடுபோக உடுபுசல்லாவ பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் மனைவி கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தையை அடிக்கும் காட்சியை வீடியோவாக பதிவு செய்து சமூக ஊடகம் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவர் இந்த வீடியோவை ஏனைய சமூக வலைதளங்களில் வெளியிட்டதாகவும் அதன்படி அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கப்பட்டதாக கூறப்படும் குழந்தை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குழந்தை வெளிமட சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெலிமடை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு வான்பரப்பில் தென்பட்ட 2 மர்ம பொருட்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு வான்பரப்பில் 2 மர்ம பொருட்கள் கடந்த 19ஆம் திகதி தென்பட்டதாக முல்லைத்தீவு மீனவர்கள் 20ஆம் திகதி தெரிவித்துள்ளனர். நீல நிறத்தில் உள்ள இந்த 2 மர்ம பொருட்களும் வானில் மெதுவாக மிதந்து வருவதாகவும் வவுனியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு பின்னர் அவை தென்படுவதாகவும் கூறியுள்ளனர். வானத்தில் மெதுவாக மிதக்கும் 2 பொருட்களும் நீல நிறத்தில் மிகவும் பிரகாசமாக காணப்படுவதாகவும் அந்த 2 மர்ம பொருட்களும் நிலப்பரப்பை விட கடலில் நன்றாகவே தென்பட்டதாகவும் நேரில் பார்த்தவர்கள் விவரித்துள்ளனர். சுனாமி அனர்த்தம் ஏற்படுவதற்கு 5 நாட்களுக்கு முன்னர் இதே போன்ற பல பொருட்கள் வானில் மிதந்ததாகவும் சுனாமியின் பின்னர் அவை காணாமற் போயிருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்விரு மர்ம பொருட்கள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கமைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் பிரிவுக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விவரங்களை அவர்கள் கொழும்பில் சமர்ப்பித்துள்ளதாகவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
உலக சந்தையில் சீனியின் விலை 2.32 வீதத்தால் குறைவடைந்துள்ளது. இதேவேளை பிரேசிலில் கரும்பு அறுவடை கடந்த 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரேசிலின் சீனி உற்பத்தி 11.8% அதிகரித்ததை அடுத்து உலகளாவிய ரீதியில் சீனியின் விலை குறைவடைந்துள்ளது. கம்பஹா தொடருந்து நிலையத்தில் பொது மலசல கூடத்திற்கு அருகில் போதைப் பொருட்களுடன் 2 தேரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது கனேமுல்ல பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றில் வசிக்கும் 20 வயது மற்றும் 25 வயதுடைய 2 தேரர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்று வருவதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. இந்த நிலையில் சந்தேக நபர்களின் பயண பொதிகளில் இருந்து 220 மில்லிகிராம் கஞ்சா போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்களை கம்பஹா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் 5 வருடங்கள். எனவே அரசமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டைகளை காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது. ஆகவே தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளியிடுகின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும். ஜனாதிபதி மேற்படி வாக்குறுதிகளை மீறமாட்டார் என்றும் நம்புகிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை போலீசார் தேடி வரும் நிலையில் சந்தேக நபர் ஒருவர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெடுந்தீவு 7ஆம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதன்போது நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் என்பவரே அடிகாயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக நேற்று அதிகாலை மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட 4 சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய 3 சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய சிகிச்சை பெறுமாறு அவசர அறிவுறுத்தல். எரிபொருள் மோசடியினால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு வெளியாகியுள்ள பெயர் பட்டியல். தந்தை ஒருவரின் கொடூர செயல் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட காணொலி. முல்லைத்தீவு வான்பரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய மர்ம பொருட்கள் தொடர்பில் விசாரணை. உலக சந்தையில் சீனி விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கம்பஹாவில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 2 தேரர்கள். இரு தேர்தல்களையும் ரணில் நடத்தியே ஆக வேண்டும் மஹிந்த வலியுறுத்தல். நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் காயங்களுடன் கைது.